ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நீதான் எப்போது எதையுமே நம்ப மறுக்கிறாயே. அன்பு பிள்ளையே, இப்போது நான் கொண்டு வந்திருக்கும் செய்தியை கேட்டால் கூட நீ புன்னகைத்திருப்பாய் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் என் கடமையை நான் சரியாகச் செய்ய வேண்டுமல்லவா? அதனால் தான் இப்போதும் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நூலிழையில் தப்பித்து இப்போது இருக்கிறாய் நீ. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் எதிரி கொடுக்கும் ஆபத்தில் இருந்தும் உன்னை தப்பிக்க வைக்க வேண்டும் என்றுதான் இப்போது நான் வந்திருக்கிறேன். எத்தனை பெரிய ஆபத்தில் இருந்து நீ தப்பித்து வந்திருக்கிறாய் என்பது இப்போது உனக்கு புரியாது. உயிர் தப்பி இருக்கும் இந்த நேரத்தை பின்பு நீ புரிந்து கொள்வாய். ஆம், அன்னை சொன்னது சரிதான் என்று உனக்கு புரிய வரும். அப்போது நீ என்னிடம் மன்னிப்பு கேட்க நீ சுகமாக இருக்க வேண்டுமல்லவா? அன்பு பிள்ளையே, அதற்காகத்தான் இப்போது உன்னை தேடி வந்தேன். நம்பிக்கை என்பது ஒவ்வொருவருக்கும் அதிகமாக தேவை என் பிள்ளையே. அந்த நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்வது சிரமமாகிவிடும். அந்த நம்பிக்கையை உனக்கு கொடுக்கத்தான் இன்று உன்னை தேடி வந்தேன். தங்கமே, சில நாட்களாக உன்னிடம் நான் காணிக்கை கேட்பதால் என் மீது நம்பிக்கை உனக்கு குறைந்திருக்கிறது. நான் ஏன் உன்னிடம் காணிக்கை கேட்கிறேன் என்பது எனக்கு மட்டுமே தெரியும். நீ என்னை ஏளனமாக நினைத்தாலும் சரி என் பிள்ளையே, காரண காரியங்களோடு நடந்து கொண்டிருக்கும் காரியங்கள் நன்மையில் முடிய வேண்டும் என்றால் நீ ஏளனமாக பேசினாலும் சரி என்றுதான் நான் சம்மதித்து உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நேரத்தையும் காலத்தையும் எதிர்நோக்கி காத்திருக்கும் கெட்ட காலங்கள் அருகிலேயே காத்திருக்கும். எப்போது உன்னை பிடித்து ஆட்டலாம் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும். எந்த நிலையில் நீ தள்ளாடுவாய், அதை சமாளித்து அதையே உனக்கு பாதகமாக மாற்றிவிட வேண்டும் என்று உன் எதிராளியும் காத்திருக்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ என் மீதும் சந்தேகப்பட்டால் அன்பு பிள்ளையே, உனக்கு ஆதரவாக யார் நிற்பார்கள்? மனிதனின் மனதில் என்ன இருக்கிறது என்று உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா? மனதிற்குள் ஒன்று வைத்துக் கொண்டு வெளியில் பேசி வரும் மனிதர்களையே நீ நம்பிக்கொண்டிருக்கிறாய். தெய்வம் என்றால் தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்ற சந்தேகம் உன் மனதிற்குள் இருக்கத்தான் செய்கிறது. இதிலும் நான் உன்னிடம் காணிக்கை வேறு கேட்டால் உன் அவநம்பிக்கை அதிகமாகத்தானே செய்யும். எதற்காக உன்னிடம் நான் கேட்க வேண்டும்? நான் ஏன் உன்னிடம் இருந்து அதை பெற வேண்டும்? அன்பு பிள்ளையே, ஏகப்பட்ட பிரச்சனையில் எதிர்நோக்கி காத்திருக்கும் அந்த நாளுக்காக நானும் காத்திருக்கிறேன்.
நல்ல காலத்தை உனக்கு கொடுத்து கெட்ட காலத்தை அழிக்க வேண்டும் என்று நானும் காத்திருக்கிறேன். நல்ல மனிதர்களை உன்னிடத்தில் சேர்த்தி நாசக்காரர்களை அகற்றிவிட வேண்டும் என்று நானும் காத்திருக்கிறேன். உன் விதியை மாற்றி நல்ல காலத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் இருக்கிறேன். உன் விதியை இன்னும் மோசமாக்கி மோசமான நிலையில் உன்னை தள்ள வேண்டும் என்று உன் எதிரியும் காத்திருக்கிறான். யார் பக்கம் தலை சாய்வாய் நீ? தங்கமே, உன் கைகளில் இருந்து பெறப்போகும் காணிக்கை உன் தலையெழுத்தை மாற்றும், உன் விதியை மாற்றும், உன்னிடத்தில் இருக்கும் செய்வினைகளை அழிக்கும், உனக்காக காத்திருக்கும் உன் எதிரியை அழிக்கும். இத்தனை நல்லதையும் நான் செய்ய வேண்டும் என்றால் உன்னிடத்தில் இருந்து நான் எதையாவது பெற வேண்டும் பிள்ளையே. அது காணிக்கையாக இருக்கட்டும், உன் கைகளில் இருந்து வரும் காணிக்கை உன் தலைவிதியை மாற்றும் என்பதற்காகத்தான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு நீ கொடுக்கும் காணிக்கையில் இன்று உனக்கு வரும் ஆபத்தை நான் நீக்கி உன்னை வாழ வைப்பேன் தங்கமே. உன்னையும் சரி உன் சந்ததியையும் சரி தீர்காயுசாக இருக்க வைக்க இன்று நீ கொடுக்கும் காணிக்கை எனக்கு உதவியாக இருக்கும். நம்பினால் குடு, இல்லை என்றால் விதி விட்ட வழியில் செல்ல வேண்டியதுதான். நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா என்று நான் உன் காணிக்கைக்காக காத்திருப்பேன். ஓம் சக்தி. நன்றி.